தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை பதவியேற்கிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
செல்வ பெருந்தகையாருக்கு நாம் உறுதுணையோடு இருந்து இந்த பிஜேபி அரசை விரட்டி அடித்து ஏழைகளை நாம் காப்பாற்றிடுவோம், விவசாயிகளை காப்பாற்றிடுவோம், ஏழைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிடுவோம். நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர் ராகுல் காந்தியினுடைய கனவை நினைவாக்க காஞ்சி மண்ணின் மைந்தன், மணிமங்கலத்தின் சொந்தக்காரர் அண்ணன் செல்வ பெருந்தகையார், குப்புசாமி ஈன்றெடுத்த அண்ணன் செல்வ பெருந்தகையார் இதை பதவியேற்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேடையிலே அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நிர்வாகிகள்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. காங்கிரசின் தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்கிறார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள், தொண்டர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். காமராஜ் நினைவு இல்லம் போல மேடை அமைக்கப்பட்டு காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்கும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஹரிஹரன் இணைப்பில் இருக்கிறார். ஹரிஹரன், முழுமையான தகவல்கள்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக கடந்த சனிக்கிழமை அன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை செயல்படுவார் என அதிகாரப்பூர்வமாக அகில இந்திய காங்கிரஸ் தேசிய தலைமையிலிருந்து அறிவிக்கப்பட்டது. முன்னதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரியிடமிருந்து இன்று தற்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செல்வ பெருந்தகை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இதற்காக இந்த சென்னை சத்தியமூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துல பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சத்தியமூர்த்தி பவன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சாலை முழுவதுமாகவே காங்கிரஸ் கொடிகள், கட்டவுட்டுகள் போன்றவை கட்டப்பட்டு புதிதாக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வாகனம் மூலமாக ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு தற்பொழுது அலுவலகத்துக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி தலைவருடைய இருக்கையில் அமர்ந்து குறிப்பேட்டில் கையெழுத்திட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். மிக முக்கியமாக மிக பெரும் தலைவர்கள் போன்றவர்கள் அமர்ந்த அந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியில தற்போது செல்வ பெருந்தகை அமர்ந்து தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற சூழலில் 41வது காங்கிரஸ் தலைவராக அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அவர் தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இந்தியா முழுவதுமே காங்கிரசிற்கு வெற்றி தேவைப்படும் ஒரு சூழலில் தமிழகத்திலும் காங்கிரசின் வெற்றிக்கு பாடுபடுவதற்காக ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் மூலமாக அவர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலில் அவர் காங்கிரஸ் தலைவராக அறிவிக்கப்பட்டதுமே பல்வேறு பல்வேறு தகவல்களையும் தெரிவித்துள்ளார். மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் மூத்த தலைவர்களையும் ஒருங்கிணைத்து சென்று காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவேன் என்றும் போன்ற பல்வேறு தகவல்களையும் தெரிவித்துள்ளார். மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சியில் பல அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும் என்றும் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் விதமாக பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக தெரிவித்தார். தற்பொழுது அவர் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றுள்ள சூழலில் அதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான ஒரு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்கள், அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர்கள் கே வி தங்கபாலு உள்ளிட்ட மூத்த தலைவர்கள், பல்வேறு தலைவர்களும் நிர்வாகிகளும் இந்த விழாவில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.